பலமுறை டிவி ரிமோட் கையில் இருக்கு, ஆனால் இந்த பட்டனை கவனிக்க மறந்துவிட்டோமே. எத்தனை விஷயங்கள் இருக்கு. TVRemote ஒவ்வொரு வீட்டிலும் சர்வ சாதாரணமாக இருக்கும். ஆனால் நாமெல்லாம் பெரும்பாலும் வால்யூம், சேனல், பவர் பட்டன் மட்டுமே பயன்படுத்துகிறோம். அதற்கு புறம்பாக உள்ள சில பட்டன்கள் யாரும் கவனிக்கவே மாட்டார்கள். உண்மையில் அந்த பட்டன்களில் சில உங்கள் வாழ்க்கையையே எளிதாக்கும் ரகசியங்களை சுமந்து கொண்டிருக்கிறது. பல ரிமோட்டுகளில் இருக்கும் ஸ்லீப் அல்லது டைமர் பட்டனை பார்த்திருக்கிறீர்களா? அதை அழுத்தினால் டிவி ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து தானாகவே ஆஃப் ஆகிவிடும். இரவு நேரங்களில் படுத்துக்கொண்டு டிவி பார்த்தபடி தூங்கிவிட்டால் இரவு முழுவதும் டிவி இயங்கிக் கொண்டிருக்கும். இதனால் மின்சாரமும் வீணாகும். டிவி இயந்திரமும் விரைவில் பழுதாகும். அந்த சின்ன பட்டன் மட்டும் உபயோகித்தால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் சில ரிமோட்டுகளில் இருக்கும் இன்புட் அல்லது சோர்ஸ் பட்டன் தான் இன்னொரு மறைந்த ரகசியம். இதை பயன்படுத்தி டிவியில் HDMI, USB, set-top box, mobile connect போன்றவற்றை மாற்றிக்கொள்ளலாம். பலர் இதற்காக டிவியின் பக்கத்தில் இருக்கும் பட்டனை அழுத்தி சிரமப்படுவார்கள். ஆனால் ரிமோட்டிலேயே அதற்கான சின்ன வசதி ஒளிந்து கிடக்கிறது. அதேபோல் மியூட் பட்டனை பயன்படுத்தும் போது அதை நீண்ட நேரம் அழுத்தினால் சில ரிமோட்டுகளில் ஆடியோ மோடு திறக்கும். அதாவது ஒலி மட்டுமே கேட்கும் வசதி கிடைக்கும். இதை தெரியாத பலர் சின்ன விஷயத்திற்கே ரிமோட்டை விட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். இந்த மாதிரி யாரும் கவனிக்காத அந்த சின்ன பட்டன்கள் தான் உண்மையில் பெரிய யுக்திகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒருமுறை உங்கள் ரிமோட்டை முழுமையாக கவனித்து பாருங்கள். அதில் இருக்கும் சில பட்டன்கள் உங்களுக்கு தெரியாத அசத்தலான ரகசியங்களை தரும். சில டிவி ரிமோட்டுகளில் இருக்கும் சப்டைட்டில் பார் சிசி பட்டன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டு படங்களை புரிந்து கொள்ள சப்டைட்டில்ஸ் உதவும். கேள்வி பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இது உதவியாகும். மேலும் குழந்தைகள் புதிய மொழிகளை கற்கவும் இது வசதி பெரிதும் துணை புரியும். ஆனால் பெரும்பாலானோர் இதை பயன்படுத்தாமலேயே விட்டுவிடுகிறார்கள். சிறிய பட்டன் ஆனாலும் அது பெரிய பயன் தரக்கூடியது. அதேபோல் இன்ஃபோ ஸ்லாஷ் டிஸ்பிளே பட்டன் கூட அசத்தலானது. அதை அழுத்தினால் நிகழ்ச்சியின் பெயர், முடியும் நேரம், சுருக்கம் போன்ற விவரங்கள் உடனே தெரியும். சில நேரங்களில் சேனல் நம்பர் கூட மறந்துவிட்டால் இதுவே உடனடி உதவி தரும். டிவி கைடை தேடி தேடி குழப்பப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒரு கிளிக் போதும், எல்லா தகவலும் கைக்கு வரும்.